அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஹியூமிக்கும் பொட்டாசியம் ஹியூமிக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஏன்னா ஹியூமிக்கு வந்து நம்ம ஆர்கானிக்னு சொல்லி நம்ம முன்னாடி நம்ம ஒரு வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த பொட்டாசியம் ஹியூமிக் வந்து சில பேர் வந்து யூடியூப்பில் ஆர்கானிக் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சில பேர் வந்து இதில் கெமிக்கல் கலந்துருக்காங்க, பொட்டாசியம் ஹியூமிக் வந்து கெமிக்கல் தான் அப்படின்னு பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்க பட்சத்தில் இந்த பொட்டாசியம் ஹியூமிக் உரத்தை எந்த மூலப்பொருள்லேருந்து தயாரிக்கிறாங்க, இந்த பொட்டாசியம் ஹியூமிக்கோட அளவு என்ன, இது நம்ம பயிர்களுக்கு பயன்படுத்தலாமா வேணாமா, அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டு விட்ருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எந்த ஒரு பயிர் நம்ம நடவு நட்டிருந்தாலுமே அந்த பயிர்களுக்கு நம்ம ஹியூமிக் உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். இதுவே நெல் பயிருக்குலாம் நம்ம ஹியூமிக் உரத்தை வாங்கி பயன்படுத்துகிறோம்னு தெரியாமலே நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு உரத்துக்கு கூட வந்து நம்ம ஒரு பக்கெட்டை நம்ம கலந்து போடுவோம். அதாவது நுண்ணூட்ட கலவை அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க, அதை நம்ம கலந்து போடுவோம். அந்த நுண்ணூட்ட கலவையில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தா அதில் ஹியூமிக், பல்விக், சீவிடு அந்த மூணு தான் கலந்துருக்கும். அதனால் நம்ம பயிர்களுக்கு எந்த உரம் கொடுத்தாலுமே அந்த உரத்தில் நம்ம ஹியூமிக் கொஞ்சம் கலந்து தான் கொடுக்குறோம். இப்படி இருக்க பட்சத்தில் இந்த ஹியூமிக்கை பற்றி கொஞ்சம் நம்ம விரிவாக பார்க்கலாம். இது நம்ம எங்கேருந்து எடுக்கிறோம், எப்படி நமக்கு கிடைக்கிது அப்படின்னு பார்க்கலாம். ஹியூமிக்னால் வேறு எதுவும் கிடையாதுங்க. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இயற்கை சீற்றத்தாட்டி மண்ணுக்கு அடியில் புதைஞ்ச செடிகள், கொடிகள், மரங்கள், விலங்குகள் அதோட கழிவுகள் மக்கி அதில் கிடைக்கக்கூடிய கழிவுகள் தான் ஹியூமிக், வேறு எதுவும் இல்லை. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி மக்கிய கழிவுலேருந்து தான் நமக்கு நிலக்கரி கிடைக்கிது. அந்த நிலக்கரி வெட்டி எடுக்கிற சுரங்கத்துலேருந்து தான் ஒரு பார்ட் ஆஃப் இது வந்து நமக்கு ஹியூமிக்காக கிடைக்கிதுங்க. ஹியூமிக்குங்கிறது ஃபுல்லாகவே ஆர்கானிக் தான். இதுவே நம்ம பொட்டாசியம் ஹியூமிக் நமக்கு எப்படி கிடைக்கிதுன்னு பார்க்கும்போது இந்த பொட்டாசியம் ஹியூமிக்கும் நிலக்கரி வெட்டி எடுக்கிற சுரங்கத்துலேருந்து தான் கிடைக்கிது. நிலக்கரி வெட்டி எடுக்கும்போது அந்த நிலக்கரியை மொத்தமாக 4 பிரிவுகளாக பிரிப்பாங்க. அதில் லிக்னைட் அப்படின்னு ஒரு பிரிவு இருக்குது. அந்த பிரிவுலேருந்து தனிப்பட்ட இதில் கிடைக்கக்கூடியது தான் அந்த பொட்டாசியம் ஹியூமிக். இதுவும் ஒரு ஆர்கானிக் தான், இதில் கெமிக்கல் எதுவுமே கலக்கிறது இல்லை. நம்ம தனியாக இருக்கக்கூடிய ஹியூமிக்கு மட்டும் நம்ம வாங்கி நம்ம பயன்படுத்தும் போது அதில் NPK மட்டும் தாங்க இருக்கும். அதாவது தலை சத்து, மணி சத்து, சாம்பல் சத்து, இந்த 3 சத்துக்கள் மட்டும்தான் கலந்துருக்கும். இதுவே நம்ம பொட்டாசியம் ஹியூமிக் வாங்கி பயன்படுத்தும் போது இந்த பொட்டாசியம் ஹியூமிக்லேயுமே தலை சத்து, மணி சத்து, சாம்பல் சத்து இது 3 கலந்துருக்கும். இதில் சாம்பல் சத்துன்னு சொல்லக்கூடிய பொட்டாசத்து கொஞ்சம் அதிகமாக கலந்துருக்கும். ஹியூமிக்கில் பொட்டாசத்து கொஞ்சமாக கலந்துருக்கும். இதுவே பொட்டாசியம் ஹியூமிக்கில் பொட்டாசத்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஹியூமிக் ஆசிட் சார்ந்த உரங்களை நம்ம பயிர் நடவு நட்டத்துலேருந்து ஒரு 10 to 15 நாளுக்குள்ளேயே நம்ம கொடுக்க சொல்லியிருக்கோம். எதுக்கு நம்ம நடவு நட்டத்துலேருந்து 10லேருந்து 15 நாளில் ஹியூமிக் கொடுக்க சொல்கிறோன்னா, நம்ம ஹியூமிக் கொடுக்கும்போது தாங்க பயிர்களில் வேர் வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பயிரில் வேர் வளர்ச்சி வந்ததுக்கப்புறம் நம்ம உரம் கொடுக்கும்போது நம்ம கொடுக்கக்கூடிய உரம் வந்து பயிர்களுக்கு வேஸ்ட் ஆகாமல் உரம் வந்து ஃபுல்லாகவே பயிர் வந்து எடுத்துக்கும். இதுவே வேர் வளர்ச்சி இல்லாத போது நம்ம உரங்கள் கொடுக்கும்போது அது தண்ணியில் அடிச்சுட்டு போகும், இல்லாட்டி ஆவியாகும், இல்லாட்டி வேஸ்ட்டாக தான் போகும். இதனால தான் எந்த ஒரு பயிராக இருந்தாலுமே நடவு நட்டத்துலேருந்து 10லேருந்து 15 நாளில் நம்ம ஹியூமிக் கொடுக்கும்போது அந்த பயிரில் வேர் வளர்ச்சி ரொம்பவே நல்லா வரும். அதுக்கப்புறம் நம்ம உரம் கொடுக்கும்போது அது வேஸ்ட் ஆகாமல் அந்த பயிர் வந்து ஃபுல்லாகவே எடுத்துக்கும். இதனால தான் நெல், காய்கறி பயிர், பூ வகை பயிர், மரவகை பயிர் போன்ற எந்த ஒரு பயிராக இருந்தாலுமே அந்த பயிர்களுக்கு நம்ம நடவு நட்டதுன்னு 10லேருந்து 15 நாளில் ஹியூமிக் கொடுத்துருங்க அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம்.
அது மட்டும் இல்லாமல் காய்கறி பயிர் மற்றும் வாழைக்கெலாம் இரண்டாவது உரம் இல்லாட்டி மூன்றாவது உரம் நம்ம கொடுக்கும்போது அது கூட வந்து நம்ம ஹியூமிக்கு கலந்து கொடுப்போம். எதனால் இந்த இரண்டாவது உரம் மற்றும் மூன்றாவது உரத்து கூட நம்ம ஹியூமிக் கலந்து கொடுக்குறோன்னா, அப்படி நம்ம ஹியூமிக் கலந்து கொடுக்கும்போது இந்த ஹியூமிக் வந்து மண்ணில் உள்ள சத்துக்களை உறிஞ்ச பயிர்கள் கொடுக்குங்க. அதாவது இப்போ கொடுக்கக்கூடிய உரத்தை பயிர்களுக்கு வந்து சீக்கிரமாக எடுத்து கொடுக்கும், அதாவது சீக்கிரமாக உறிஞ்சு கொடுக்கும், வேஸ்டேஜ் அதிகமாக இருக்காது. இந்த ஹியூமிக் வந்து பயிர்களில் வேர் வளர்ச்சியும் அதிகம் பண்ணி கொடுக்கும், மண்ணில் உள்ள சத்துக்களையும் உறிஞ்சி கொடுக்கும். பயிர்கள் வந்து வெயில் காலங்களில் தண்ணீரை சீக்கிரமாக உறிஞ்சுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரத்தில் நம்ம அடிக்கடி வந்து இப்போ கெமிக்கல் உரங்கள் தான் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறோம். இதனால் மண்ணில் நுண்ணுயிர்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த இயற்கை உரங்களான ஹியூமிக், சீவிடி இதெல்லாம் நம்ம பயன்படுத்தும் போது மண்ணில் உள்ள நுண்ணுயிர்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக பெருக்கம் அடையுங்க. இதுவே களிமண் காடுகள்லாம் நம்ம பயிர் நம்ம நடவு நடும்போது அந்த பயிர் வந்து வேர் வளர்ச்சி பெருசாக இருக்காது. ஏன்னா மண் வந்து ரொம்ப இறுக்கமாக இருக்கும், பயிரில் வேர் வளர்ச்சி சுத்தமாக இருக்காது. அது போன்ற களிமண் காடுகள்லாம் நம்ம ஹியூமிக் பயன்படுத்தும் போது இந்த மண் வந்து கொஞ்சம் இலக்கி கொடுக்கும். இதனால் பயிர்களில் வேர் வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஹியூமிக் உரத்தை நம்ம அனைத்து விதமான பயிர்களுக்கு நம்ம வாங்கி பயன்படுத்தலாங்க. இந்த ஹியூமிக் ஆசிட்டோட அளவுன்னு பார்க்கும்போது ஒவ்வொரு கம்பெனியும் ஒவ்வொரு அளவில் சொல்கிறாங்க. நம்ம குறைஞ்சது 2 லிட்டர்லேருந்து 5 லிட்டர் வரைக்கும் நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். இதுவே பயிர்களுக்கு மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா 10 லிட்டர் தண்ணிக்கு 50 ml வரைக்கும் இந்த ஹியூமிக் ஆசிட் வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். பயிர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. ஹியூமிக் ஆசிட்டை பயிர்களுக்கு நம்ம எப்போ வாங்கி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது நம்ம நடவு நட்டதுலேருந்து 10லேருந்து 15 நாளில் முதல்ல தான் நம்ம ட்ரிப்லேயே வாங்கி நம்ம பயன்படுத்திடலாம். இரண்டாவது முறையாக பயிர்களுக்கு நம்ம எப்போ வாங்கி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது ஒரு 45 to ஒரு 65 டேஸ்க்குள்ளே இந்த ஹியூமிக் உரத்தை பயிர்களுக்கு மேலே நம்ம இரண்டாவதாக நம்ம ஸ்ப்ரேயிங் கொடுக்கலாம். இல்லாட்டி நம்ம உரத்தை கூட கலந்து கூட நம்ம பயன்படுத்தலாங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் நல்லாவே புரிஞ்சிருக்கும். ஹியூமிக்கும் பொட்டாசியம் ஹியூமிக்கும் பெருசாக எதுவுமே வித்தியாசம் கிடையாதுங்க. ஹியூமிக்கில் வந்து பொட்டாசத்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதுவே பொட்டாசியம் ஹியூமிக்கில் பொட்டாசத்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இரண்டுமே நிலக்கரி சுரங்கத்துலேருந்து தான் வெட்டி எடுக்கிறாங்க. இந்த ஹியூமிக் ஆசிட்லேயும் பொட்டாசியம் ஹியூமிக் ஆசிட்லேயும் ஆர்கானிக் தாங்க ஃபுல்லாகவே. இதில் கெமிக்கல் எதுவுமே கலக்கிறதில்ல. இதெல்லாம் நீங்கள் இயற்கை விவசாயம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் இந்த ஹியூமிக் உரத்தை வாங்கி பயன்படுத்தலாம். இந்த வீடியோவில் பொட்டாசியம் ஹியூமிக் மற்றும் ஹியூமிக் என்னென்ன வித்தியாசம் இருக்குன்னு விரிவாக அளிக்கிறப்ப நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.